Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ஜெயந்தி ரவி அவர்கள் இருக்காங்க. ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்டா.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், நாங்க வந்து பூஜை பண்ணும்போது வந்து பல்லி சத்தம் இடுது, இல்லை ஏதாவது நாங்க பேசிட்டு இருக்கும்போது பல்லி இந்த மாதிரி அடிக்கடி சத்தம் போட்டுட்டே இருக்கு வீட்டுல, இதுக்கான காரணம் என்னமா?
பல்லிகள் வந்து தெய்வ சக்தி உடையது. பல்லி இருக்கிற இடம் வந்து கண்டிப்பாக அங்கே தெய்வ அருள் நிறைய இருக்குன்னு அர்த்தம். பல்லிகள் வந்து நம்மளுக்கு வந்து தெய்வங்கள் மட்டும் இல்லாமல் சித்தர்களும் பல்லி ரூபத்தில் நம்ம வீட்டில் உலாவி நம்மளை பாதுகாப்பார்கள் அப்படிம்பாங்க. ஆனால் சித்தர் ரூபமாகவும் அதை எடுத்துக்கலாம். அந்த பல்லிகள் வந்து சவுண்டு போடுறதுனாலே நம்மளுக்கு வந்து சில விஷயங்கள் சொல்லதுக்கு அது வருது. தெய்வம் வந்து வாக்காக சொல்வதுக்கு உருவம் தேவை இல்லையா? அந்த உருவத்தை இவங்க வாயிலாக கொடுப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு திசைக்கும் மாறுபடும். இது வந்து கிழக்குன்னு கிழக்குலேருந்து சவுண்டு கேட்கும். சில பேருக்கு சில திசையில வந்து வடக்குலேருந்து சவுண்டு கேட்கும், சில தென்மேற்குலேருந்து, இப்படி ஒவ்வொரு திசையும் இந்த திசையை வைத்து அது நம்மளுக்கு என்ன பலன் சொல்ல வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ, அப்ப பொதுவாவே பல்லி கத்துனா நல்லதுன்னு கிடையாது, எந்த இடத்துல இருந்து சத்
இந்த இடத்துல இருந்து கத்துறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அது ஏன்னா பல்லிகள் வந்து ஆஹ் அது கடவுள் அம்சம் சொல்லிட்டோம். இந்த கடவுள் எந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல நின்று சொன்னா நம்மளுக்கு வந்து நெகட்டிவ் இருக்குதுன்னு சொல்றாரு. நம்ம அந்த வாய்ஸை வச்சு சொல்றதை விட சில பல்லிகள் வந்து சொடக்கு போடுற மாதிரிலாம் இது கொடுக்கும், வித்தியாசமான சவுண்ட்லாம் கொடுக்கும். அந்த சவுண்டு வச்சு சில பல்லிகள் வந்து நம்ம பேசும்போது பக்கத்து வீட்டுல இருந்து சவுண்டு கேட்கும், பக்கத்து வீட்டுல அந்த பல்லி சவுண்டு கேட்கும்.
ம் ம்
அது நம்ம வீட்டுக்கு அந்த பேசும்போது அது வரும். அப்பங்கும்போது நம்மளுக்கு அந்த பக்கத்து வீட்டுல அந்த சவுண்டு வந்து நமக்கு பாசிட்டிவா நெகட்டிவா நம்மளுக்கு அது தெரியாது. ஆனா பல்லிகள் இருக்குது நம்மளை சுத்தி இருக்குதுன்னா அது பவர்ஃபுல்லான இருக்கும். ஆனால் உங்க வீட்டில் பல்லிகள் இறப்புகள் அதிகமாக தொடருதுன்னா ஏதோ கெட்ட சக்திகள் துர் சக்திகள் உங்க வீட்டுக்குள்ள நுழையுது. அதை வந்து இவங்களால ஹேண்டில் பண்ண முடியல. அந்த சித்தர்களாகவும் தெய்வ சக்தியால் அதை வந்து அந்த பல்லி வந்து அந்த மேக்சிமம் அந்த இடத்த விட்டு வெளியே ஓடிரும். இல்லாட்டா தன் உயிரை கொடுத்தாச்சும் அந்த இடத்த வந்து உங்களுக்கு இங்கே ஒரு நெகட்டிவ் வருது அப்படிங்கிறத காமிச்சு கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால அந்த பல்லிகள் வந்து உங்க வீட்டில் இருக்கிறது நல்லது. பல்லி தலையில விழுந்தா உயிர் ஆபத்து வரும் அப்படிங்கிறது அதெல்லாம் கன்ஃபார்ம்டா அது உண்மைதான்.
இப்ப தலையில விழுறதா?
ஆமா, தலையில உச்சந்தலையில விழுந்துருச்சுன்னா நம்மளுக்கு அதுக்காக தான் பய பயப்படுவோம். இது நம்மளை கடிக்காது, ஒன்றும் செய்யாது. அந்த பல்லியை வந்து நம்மளுக்கு ஒரு நெகட்டிவான விஷயத்த கரெக்டாக சொல்லி கொடுத்துட்டு போயிடும். அதனால தலையில விழுந்துருமோன்னு பயப்படுறோம். ஆனா பல்லிகள் வந்து எந்த இடத்துல இருப்பது நல்லது அப்படின்னா கிழக்க நோக்கி, அதாவது கிழக்க வந்து பல்லி வந்து சவுண்டு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கெட்டது தான். ஃபுல்லாகவே அது வந்து ஏதோ துக்க செய்தியை சொல்ல வருது அப்படின்னு அர்த்தம். இதே இது நம்மளுக்கு வந்து தென் மேற்கு குபேர மூலையிலேருந்து உங்களுக்கு சொல்லுதுன்னா நம்மளுக்கு ஏதோ நல்ல விஷயம் சொல்லுறதுக்கு வராங்க, அதுவும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புங்க உறவினர்களால் நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தென்மேற்குலேருந்து கிடைக்க கிடைக்கக்கூடிய பள்ளியாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் உங்களுக்கு ஒரு பல்லி சவுண்டு கேட்டுச்சுன்னா உங்களுக்கு நெகட்டிவானது கலங்கங்கள் பிரச்சனைகள் உருவாக போகுது, பெண்களால் நிறைய பிரச்சனைகள் உருவா உருவாக போகுது, பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நெகட்டிவ் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லுது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி பல்லி வந்து நம்மளுக்கு மேற்கு திசையில் வச்சா நம்மளுக்கு ஏதோ வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு மாற்றம் வரப்போகுது, நல்ல விஷயம்தான் அப்படிங்கிறத மாதிரி எடுத்துக்கலாம். அதே அதே போல் வந்து வட மேற்கில் நம்மளுக்கு பல்லி சத்தம் கேட்குதுன்னா அந்த வடமேற்கு வடக்குலாம் நம்மளுக்கு பல்லி சத்தம் கேட்குதுன்னா தொழில் வளர்ச்சியிலையோ இல்லாட்டா நட்பு வட்டத்திலையோ ஏதோ சின்ன சின்ன ப்ராப்ளம் உருவாக போது கவனமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதனால நம்மளுக்கு வந்து வடமேற்கு ஓகே, ஆனால் வடக்கு வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ இதெல்லாம் வைத்து இந்த திசைகளை வைத்து நம்ம வந்து இந்த பல்லியை வந்து அந்த சவுண்டை வச்சு ஆஹ் இருக்கிறதே ரொம்ப பிளஸ்டான சவுண்டு வந்து நம்மளுக்கு வந்து என்னென்னா தென்மேற்கு தான்.
ம், ம்.
அது வந்து ரொம்ப சவுண்டு நல்லா இருக்கும். இதை வந்து நான் எப்படி இது தென்மேற்கு நல்லா இருக்குது, அப்போ இதை எப்படி வந்து நம்ம இதை பெஸ்ட்டாக நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ தென்மேற்குல நம்ம வீட்டிலேருந்து சவுண்ட் விட்டா நல்லா இருக்கும், அதே தென்மேற்கு அடுத்த வீட்டிலேருந்து சவுண்ட் விட்டா அது நம்மளுக்கு நெகட்டிவ்.
ஓ!
இப்போ நான் சொன்னது ஃபுல்லாகவே இது அடுத்த வீடாக மாறினா அது டோட்டல் ஆப்போசிட்டாக மாறும். இப்போ கிழக்கு வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக இருக்குது அப்படி சொன்னேன் இல்லையா, அதே இது அடுத்த வீட்டிலேருந்து கிழக்கு திசையிலேருந்து நமக்கு பல்லி சவுண்டு விட்டுச்சுன்னா அது நமக்கு பாசிட்டிவ்.
ம், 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 ம்.
நம்ம வீட்டுக்குள் இருப்பது நெகட்டிவாகவும் வெளி வீட்டில் இருப்பது நமக்கு நேரம் ஆப்போசிட்டாக மாறும். அப்பங்கும்போது நான் எதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து சவுண்டு போடும்போது பாசிட்டிவ்னு சொன்னனோ அது ஃபுல்லாக நெகட்டிவாக மாறும். அடுத்த வீட்டுக்குள்ளே வரும்போது அப்படி நேர் எதிர்பதமாக நம்மளுக்கு மாற்றம் கொடுக்கும். ஆனால் இந்த பல்லி சவுண்டு நம்ம அடுத்த வீட்டிலேருந்து வருதா நம்ம வீட்டில் வந்து வருதான்னு முதல்ல தெரியணும். அதே போல் நம்ம வீட்டிலேருந்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு தென்மேற்குலேருந்து வந்தால் மிக மிக பவர்ஃபுல்லான ஒரு இதாக இருக்கும். தெற்கு சைடு வந்தாலும் ஓகே, ஓரளவு நம்மளுக்கு வந்து ஒரு நெகட்டிவாக வந்து அது இதாகுது அப்படிங்கிறது. ஆனால் வடக்கு வடமேற்குலாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது. ஆனால் பள்ளிகள் வந்து ரொம்ப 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 வெறுமனே சவுண்டு மட்டும் இல்லை, நம்ம மேலே விழுறதை வச்சு அது வந்து நம்மளுக்கு பலன் சொல்லிட்டு ஓடிடும்.
ஓகே. அது என்னெல்லாம் இருக்கு மேம்? தலையில இப்ப விழக்கூடாது, அது இறப்பை குறிக்கும் அப்படின்னு சொன்னீங்க. வேற மத்த இடங்கள்ல விழும்போது?
ஆண்களுக்கு வந்து வலது பக்கம் விழக்கூடாது, பெண்களுக்கு இடது பக்கம் விழக்கூடாது.
எந்த பகுதியா இருந்தாலும்.
அது எந்த பகுதியாக இருந்தாலும் பொதுவாக அது ஆண்களுக்கு. மற்றபடி பள்ளி பஞ்சாங்கத்தில் முழுசாக கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ஒருவேளை அப்படி விழுந்ததுன்னா, இத நம்ம எப்படி பார்க்கணும்? என்னெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயம்?
அப்படி விழுந்துச்சுன்னா உடனே தலையில விழுந்துச்சுன்னா உடனே குளிச்சிடணுமா. குளிச்சுட்டு காலபைரவர் போய் விளக்கேத்துறது அதெல்லாம் பண்ணிட்டு வரணும், நாய்களுக்கு உணவு கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணணும். இது பண்ணினாதான் அந்த கெட்ட ஒரு விஷயம் நடக்க, உயிரே போயிடக்கூடிய தன்மை அது தலையில விழுந்தால். யாருன்னா அந்த விழுந்தவங்களுக்கு இல்லை, அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமான நபருக்கு எஃபெக்ட் ஆகும். அது வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி காலபைரவர் உடனே இது நடக்காம போயிருமானா நடக்காம போகாதெல்லாம் இல்லை.
ஆஸ்பத்திரியில் சேருவாங்க, ரெக்கவர் ஆகி வந்துருவாங்க. ஆண்களுக்கு முக்கியமான காலும் கையும் ரொம்ப முக்கியம் அவங்க உழைப்புக்கு. அது வந்து அஃபெக்ட் ஆகிற மாதிரி ஆகும். அதனால அந்த இடத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பெண்களுக்கு இடது பக்கத்தில் விழுந்தால் அவங்களுக்கு செல்வ நிலையில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. செல்வ நிலை அவங்க இருக்கிற பெண் இருக்கிற வீட்டில் தான் செல்வம். பெண் எந்த வீட்டில் சந்தோஷமா இருக்காலோ அந்த வீட்டில் செல்வ நிலை கூடும். அதனால இடது பக்கம் விழும்போது செல்வ நிலையை கவனிக்க வேண்டிய நிலையில் இருக்குது. ஆஹ் அதே மாதிரி பெண் வந்து மனசஞ்சலம் அடையாமல் இருக்கணும், வீட்டில் உள்ள பெண்களை கவனமாக பாதுகாக்கணும் அப்படிங்கிறத முக்கியமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த ப பள்ளி மற்றபடி சின்ன சின்ன இடங்கள் விழும்போது நம்மளுக்கு வந்து அந்த பஞ்சாங்கத்துல கொடுத்துருப்பாங்க, அது ஃபுல்லாகவே நம்ம இது பண்ண முடியாது. ஆனால் இந்த முக்கியமான தலையில் விழுவது ரொம்ப ஆபத்தானது.
இப்போ பல்லியை பத்தி நம்ம பேசும்போது நிறைய பேர் சொல்றாங்க, நாங்க பூஜை பண்ணும்போது பல்லி வந்து பூஜை அறைக்கு வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எதனுடைய சகுனமா பார்க்கலாமா?
பல்லி வந்து பூஜை ரூம்ல எல்லார் வீட்லயும் பூஜை ரூம்லயும் மேக்சிமம் இருக்காது. ஆனால் ரொம்ப தெய்வ வசியம் இருக்கிற இடத்துல வந்து பல்லி வந்து பூஜை ரூம்ல ரொம்ப அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பெரிய பல்லியாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். அப்பங்கும்போது அந்த பூஜை ரூமில் ரொம்ப சக்தி வழிபாடுகள் அதிகமாக இருக்குது, தெய்வ சக்தி ரொம்ப குவிஞ்சு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதனால தான் இந்த பல்லி அங்கே ச இருக்குது அப்படி தெரிஞ்சாலே நீங்கள் இப்போ வைக்கிற தண்ணிகள் வந்து ரொம்ப நேரம் அங்கே தேங்கி வைக்க முடியாது. வச்ச உடனே எல்லாருக்கும் அது தீர்த்தமாக ஒரு இது பண்ணிட்டு கொடுத்துடணும் வளைஞ்சி. அதே மாதிரி கடவுள்கிட்ட வைக்கிற தண்ணியை நீங்கள் வந்து மறுநாள் சாமிக்கு மாற்றும் போது செடிகளுக்கு ஊற்றணும் வளைஞ்சு, நீங்கள் யாரும் யூஸ் பண்ணுற மாதிரி வரக்கூடாது. அந்த தண்ணியை வந்து மறுநாள் குடிக்கிற மாதிரி வைக்க மாட்டாங்க. ஏன்னா பல்லிகள் வந்து தண்ணி தாகத்தை அங்கே வச்சு தீர்த்துக்கும். அது தெய்வ சக்தி ரூபத்தில் உள்ளதுனால அதை வந்து நம்ம பயன்பாட்டில் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால அந்த தண்ணியை வந்து நம்ம பயன்பாட்டில் வைக்கக்கூடாது. அதே பிரசாதம் வச்சாலும் உடனே அந்த சாமி மு நைவேத்தியம் இது முடிஞ்சோடனே தீபாராதனை பண்ண உடனேயே விளக்கு நிறைவேற்றினோடனே பிரசாத தட்டில் உள்ள பிரசாதத்தை எடுத்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடணும். இல்லை நான் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நைட்டு தங்க வச்சோம்னா மறுநாள் காலையில் நம்ம சாப்பிட்றது அது சாப்பிடக்கூடாது. அதை எடுத்து காக்காவுக்கு அந்த மாதிரி மற்ற எறும்புகள் இருக்கிற புற்றுகளுக்கு அந்த மாதிரி போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஜா சாமி ரூமில் கண்டிப்பாக பல்லி இருந்தால் அது நைவேத்தியமாக உணவுகளை கண்டிப்பாக உட்கொள்ளும். அதனால் அந்த உணவுகளை நீங்கள் உட்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டிங்கன்னா அது உட்கொள்ளட்டும். மறுநாள் காலையில் இது பண்ணி மற்ற மற்ற விலங்கினங்களுக்கு கொடுக்கலாம்.
மத்ததுக்கு
அதனால் அதை வந்து ஃபுல்லாக நெகட்டிவாக எடுத்து இந்த பல்லியை விரட்டுறது, பல்லியை விரட்டவே கூடாது. பூஜை ரூமில் உள்ள பல்லியை,
அது பாவம்னு சொல்றாங்க, அப்படியாமா?
ஆமாம், பல்லியை வர விரட்டவே கூடாது. சில பேர் வந்து பல்லி சிலை மாதிரி செஞ்சு கூட அது பூஜை ரூமில் வழிபாடு பண்ணுவாங்க. பல் பல்லிக்கு வந்து சிலை செஞ்சு வெள்ளியில் ஒரு சிலை செஞ்சு அது வந்து லட்சுமி வாசம். பல்லி வந்து மகாலட்சுமி வாசம். எந்த வீட்டில் பல்லி அதிகமாக இருக்குதோ அங்கே செல்வ நிலை உயரும்னு அர்த்தம். அப்பங்கும்போது நம்ம வீட்டில் பல்லி பூஜை ரூமில் நம்மளே உருவாக்கலாம்னு சொல்லி சில பேர் என்ன பண்ணுவாங்க, பல்லி சிலைகள் ஒரு ரெண்டு சிலையோ ஒரு சிலையோ செஞ்சு அதை வந்து வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. பள்ளி சிலை பாதம், பெருமாள் பாதம், இது ரெண்டும் ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆனால் பெருமாள் பாதத்துடன் கூடிய பள்ளிச்சிலை வச்சு வழிபாடு பண்ணும்போது மகாலட்சுமி இது வம்சம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால் இது ரெண்டும் வந்து ஒரு ஜோடி மாதிரி எடுத்துட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
ஓகே. சோ அதனால இந்த பல்லி எல்லாம் ஓடுறதுனால பயப்பட வேண்டியதுன்னு.
பயப்பட தேவையே இல்லை. இது வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து சொல்றதுக்காக வந்த ஒரு வீடுன்னு இருந்தால் உங்களுக்கு பல்லி இருந்துச்சுனாலே உங்கள் வீட்டில் வந்து சின்ன சின்ன பூச்சிகள், காத்துக்குள்ளே போகிற பூச்சிகள் எல்லாம் உங்களுக்கு இருக்காது. ஒரு சின்ன பூச்சினால் உங்களுக்கு நிறைய ஆபத்துகள் வரும். அவங்க உங்களோட ஸ்கின் ப்ராப்ளம் இதெல்லாமே உருவாக்கக்கூட குட்டி குட்டி பூச்சிகள். அது அந்த பல்லி இருந்தால் தான் ஒரு யாருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் அதிகமாக வருதோ அவங்க செல்வ நிலை குறையும்னு அர்த்தம். அதனால ஸ்கின் ஸ்கின் ப்ராப்ளத்தை வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு செல்வ ஸ்கின் ப்ராப்ளம், த்ரோட்டு, அந்த சளி பிடித்தல் அந்த மாதிரிலாம் அதிகம் அதிகமாக யாருக்கு வருதோ அவங்களாம் கடன் பிரச்சனை, ஏதோ பண விஷயத்தில் கொஞ்சம் போராடுற தன்மையில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். சரியான வேலை இல்லாமல் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் அந்த லட்சுமியுடைய இது வந்து குறையுது. அப்பங்கும்போது இந்த இடத்துல பல்லி வந்து சீர் பண்ணும் அப்படிங்கிறது தான். அப்போது இந்த பல்லி இருக்கிற இடம் வந்து சிறு சிறு பூச்சிகள் எல்லாம் வந்து இங்கே வந்து நம்மளை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாது. அதனால பல்லி இருப்பது அவ்வளோ நல்லது. நம்ம வீட்டில் உள்ள சிறு சிறு க பூச்சிகள் வந்து நம்மளை வந்து ரொம்ப ஸ்கின்னை வந்து டேமேஜ் பண்ணுற விஷயத்தெல்லாம் இந்த பல்லி கிளியர் பண்ணும். அதனால நம்மளுக்கு என்னன்னா எச்சம் போடுறது அந்த மாதிரி விஷயத்திற்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சில இதில் வந்து ஃபுட்டில் விழுந்துரும் பல்லி.
ஆமா மேம். அது எப்படி மேம் அது நல்ல சகுனமா? இது எப்படி எடுத்துக்கலாம்?
அது பயங்கரமான கெட்ட சகுனம், உயிருக்கு உள்ள விஷயம். பெரிய கண்டத்துலேருந்து யாரோ சுகம் இல்லாமல் த இருக்காங்க அப்படிங்கிறத காமிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுட்டில் விழுந்துச்சுனாலே அது அவங்களுக்கு தோஷம் அதிகமாக இருக்குது. அது சில பேர் உப்புல விழுந்திருக்கும், சில பேருக்கு சாதத்திலே குக்கரில் இருக்கிறது தெரியாமல் சாதத்திலே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கவனமாக நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தெரிஞ்சிடும். அதனால அந்த பல்லி சாம்பாரில் விழுவது அந்த இடத்துக்கு தக்கன. நீங்கள் உப்புல விழுந்துச்சுன்னா உறவு நிலை துண்டிக்க போகுது, உறவுகளுக்குள் சரியான பாண்ட் இல்லைன்னு அர்த்தம். இதே இது சாதத்தில் வைத்தால் வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் கெடுதல்கள் உருவாகுது அப்படின்னு அர்த்தம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இதில் குழம்புல அதிலெல்லாம் விழுந்துச்சுன்னா பணம் சார்ந்த விஷயம் அந்த மாதிரி விஷயத்தில் பிரச்சனைகள் உருவாகுது. இந்த மாதிரி நம்ம வெல்லும் அந்த உணவு பதார்த்தத்தை வைத்து நம்ம சொல்லிடலாம்.
ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், பல்லி வந்து நிறைய பேர் சொல்றது என்னன்னா, பூஜை ரூம்ல இருக்கும்போது சத்தம் போட்டே இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, ஸோ அது பயப்பட வேண்டிய விஷயம் கிடையாது அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான புரிதல் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்க.